எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒலியும் சிவாய, ஒளியும் சிவாய, பிரணவம் சிவாய, பிரமம் சிவாய, நாளும் சிவாய, கோளும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகளே, உங்களை Saivathtamil யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அன்பு FM Swiss WhatsApp மூலமும் ஃபேஸ்புக் மூலமும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. விலங்கிளை பகிர்ந்த மெய்யுடை முக்கன் காரணன் உரியனும் ஆரண மொழியோ, ஆதிசீர் பரவும் வாதவூர் அண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ, யாதோ சிறந்தது என்குவீர் ஆயின் வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சு நெக்கு உருகி நிற்பவர் காண்கிலேன். திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துருகக் கண்கள் தொடுமணற்கேணியின் சுரந்து நீர் பாய மென்மயிர் பொடிப்ப விதிர் விதிர்ப்பு எய்தி அன்பர் ஆகுனர் அன்றி மன்பதை உலகில் மற்றியர் இலரே என்கின்றார் சிவப்பிரகாச சுவாமிகள். அப்படிப்பட்ட திருவாசக தொடர்ச்சிக்குள் செல்வோம். மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய. மறைந்திட மூடிய மாய இருளை மறையும்படி மூடியுள்ள அறியாமையாகிய ஆணவம் கெடுதற் பொருட்டு அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி நல்வினை தீவினை என்று சொல்லப்படும் அறுக்க முடியாத பாசக்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி என் உடலில் உள்ளே புழுவுக்கு ஒப்பான தாதுக்களின் தத்துவம் நிறைந்திருக்கின்றது. அது ஓயாது அழுக்காக மாறிக்கொண்டிருக்கின்றது. அத்தகைய புல்லிய அமைப்பானது புறத்தில் தோலை போர்வையாக போட்டு மூடி வைக்கப்பட்டிருக்கின்றது.
மலம் சோறும் 9 வாயிற்குடிலை ஓயாது அழுக்கையே கொட்டிக் கொண்டிருக்கின்ற 9 துவாரங்களை உடைய உடல் என்னும் சிறுவீட்டில் நான் அடைக்கப்பட்டிருக்கின்றேன். மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் 5 புலன்களும் உயிரை தன்வசப்படுத்தி தங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி செயல்பட்டு இந்த 5 இந்திரியங்களும் என்னை ஏமாற்றி துன்புறும்படி செய்கின்றன. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கி. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு உயர்வற்ற எண்ணங்களினால் அலைக்கழிக்கப்பட்ட மிருகத்திற்கு ஒப்பான என் மனம் குறைகள் ஏதுமில்லாத உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும். உன்னிடத்தில் உருகி அன்பு பூண்டு நலம்தானில்லாத சிறியேற்கு நல்கி நற்பண்பு சிறிதுமில்லாத தாழ்மையான எனக்கு கருணை காட்டி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி மண்ணுலகில் தோன்றி, அதாவது திருப்பெரும் துறையில் குருமணியாகவும் நரியை பரியாக்கியும் பிட்டுக்கு மண் சுமந்து திருவிளையாடல் புரிந்தும் உனது கருணையினால் நீண்ட திருவடிகளை காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கி. நாய் நன்றியுடையது, தலைவனை அறிவது. ஆனால் மனிதன் தலைவனையும் அறியமாட்டான், நன்றியும் இல்லாதவன். ஆகவேதான் நாயினும் கீழானவனாய் கிடந்த உன் அடிமையான எனக்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட. தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, உலகத்திலே தாய்க்கு மேலானது ஒன்றுமில்லை. தாயானவள் உடம்பில் உள்ள அழுக்குகளை கழுவுவாள். ஆனால் மாணிக்கவாச சுவாமிகள் கூறுகிறார், ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களை கழுவி, அதாவது உயிரில் உள்ள அழுக்கை கழுவி தாயை விடவும் கருணை மிகுந்த பேருண்மை ஆனவனே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, குற்றங்கள் இல்லாத ஒளியெங்கும் நிறைவாயிருந்து பழுதற்ற சோதியே, பூத்து குலுங்கும் ஒளிக்கதிரே, அறிவொளி ஆனவனே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, தன்னொளியாளனே, தேனாகத் திகட்டா அமுதே, சிந்தையுள் விளங்குபவனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, வேண்டுதல் வேண்டாமை என்னும் பற்றினை ஏற்படுத்தும் பாசமாகிய மாயைக் கயிற்றை அறுத்து என்னை உய்விக்கும் குரு நீ. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட, ஒன்றுபடுகின்ற அருளை சொரிந்து என் நெஞ்சில் உள்ள குறைபாட்டை நீ அகற்றுகிறாய் என்று மாணிக்கவாசக சுவாமிகள் கூறுகிறார். அன்பான Saivathtamil நெஞ்சங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.